வணக்கம். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டருக்கு திரு கைலாசம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கடந்த மாதம் வந்து நம்மள்ட்ட வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கழுத்து வலிகளும் இந்த spinal cord problem, lumbar sacral problem இருந்துச்சு. அதே மாதிரி கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா C4 C5 இருந்துச்சு. அதனால கழுத்து திருப்ப முடியாமல் நிமிர்ந்து நிற்க முடியாமல் கடுமையான வலிகள்லாம் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த லம்பார் சேக்ரலில் நரம்புகள் அழுத்தத்தின் காரணமாக கால்களும் வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாது, வலிகள், இது போல் பல பிரச்சனைகள் இருந்துச்சு. நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் நல்ல சிறப்பான அவங்களுக்கு இருக்குது. அதை பற்றி சொல்லுவார்கள்.
வணக்கம். என் பேர் கைலாசம். நான் சாய்பாபா கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்ச நாளாக கழுத்தில் வலியும், பின்னால் ஸ்பைனல் காலில் வலியும், இடுப்பு வலியும் ரொம்ப இருந்தது. பகவான் பாபா அருளாலே டாக்டர் சுவாமிஜி ரவிச்சந்திரன் சார் அவர்களுடைய அறிமுகம் ஒருத்தருக்கு மூலமாக கிடச்சிது எனக்கு. நான் வந்தேன், சார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்கேன். கை கால்லாம் எனக்கு நல்லா இருக்குது. ட்ரீட்மெண்ட்லாம் வந்து நல்லா நடக்க முடிகிறது, நல்லா திரும்பி எல்லா வேலைகளும் நன்றாக செய்ய முடிகிறது. அந்த பாபாவுக்கும் டாக்டர் சாருக்கும் மிக்க நன்றி.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த சர்வைக்கல் ப்ராப்ளம், லம்பார் ப்ராப்ளம் நிறைய ஏற்படுது. அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இந்த மூவ்மெண்ட் எனர்ஜி நிறைய பேருக்கு இப்போ குறைஞ்சி போயிருது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும். இப்போ ஒரே இடத்துல இருந்து நீண்ட நாள் பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி நின்றுக்கிட்டே பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுறதுனால எப்போதுமே வந்து ஸ்பைனல் கார்டு வந்து ஒரு ஸ்டிப்னஸ் இருக்கும். நம்ம குமிரோம் நிமிர்றோம் தள்ளும் போது மூவ்மெண்ட் எனர்ஜி இருக்கணும். அப்போதான் வந்து ஸ்பைனல் கார்டு வந்து ஃபிளெக்சிபிள் தன்மையாக இருக்கும். ரொம்ப நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்துட்டே இருந்தோம்னா நாளடைவில் அந்த ஸ்டிப்னஸ் ஆகி ஸ்பைனல் கார்டு ஆகி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. அதான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சர்வைக்கல் அப்படிங்கிறது நம்ம காலில் இந்தியிலேருந்து இது வரைக்கும் உள்ள பகுதி பற்றி ஸ்பைனல் கார்டு. இந்த மேல இருக்கக்கூடிய பகுதி தான் நம்ம வந்து பயன்படுத்துறது சர்வைக்கல். சர்வைக்கல்ல மொத்தம் 7 எலும்புகள் இருக்கு. இந்த சர்வைக்கல்ல டேமேஜ் ஆகும்போது கழுத்து பகுதி ஸ்டிஃபாகி திருப்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்ப குமிய முடியாது. இதனால என்ன ஆகுது, மன அழுத்தம் அதிகமாகி அதிகமாக தூக்கம் இல்லாம கஷ்டப்படுது. அதே போல இந்த இடத்துல இருந்து கண் பார்வை திறனை செயல்படுத்தக்கூடிய நரம்புகள் போறதுனால கண் பார்வை பாதிக்கும், காதுகள் பாதிப்பு ஏற்படும், கழுத்து பகுதிகள் போறதுனால தலை நிற்காது, சில பேருக்கு ஸ்டிப்பா இருக்கும், வெற்றிகோ தலை சூத்தல் ஏற்படும், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி லம்பார் சேக்கரல்ல பாதிப்பு ஏற்படும் போது அது சயாட்டிகா ப்ராப்ளம் ஆகி கால்கள் நடக்க முடியாத சூழ்நிலை, காலை நீட்டி படுக்க முடியாத சூழ்நிலை, இப்படிப்பட்ட பாதிப்புலாம் ஏற்படும். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் என்பது இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பெரிய கான்செப்ட், மருத்துவ முறை. அப்போ இதில் தெரபி சிஸ்டம் ஒன்று இருக்குது, மசாஜ் சிஸ்டம் ஒன்று இருக்குது. தெரபி சிஸ்டம் நல்லா படித்து அனுபவம் மிக்க ஒரு தெரபிஸ்டால பண்ணும்போது ஈஸியாக வந்து ரெக்கவரி கிடைக்கும். நமக்கு முதல் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறதுக்கு முன்னாடி உடல் குறிகள், அனட்டாமிக்கல் பிசியாலஜி தெரியணும், இந்த டயக்னோசிஸ் சிஸ்டம் நல்லா தெரியணும். அதுக்கப்புறம் கரெக்ட் பாயிண்ட், ரெலவென்ட் பாயிண்ட் காலில் எங்கே இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், ஒவ்வொரு நோய்களுக்கும் எப்படி புள்ளிகளை தேர்வு செய்து எவ்வளோ நாள் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சாதான் ஈஸியாக வந்து ரெமடி கிடைக்கும். ஆக நம்ம பார்க்குற கூடியிலையோ இப்போ பார்க்குற முறைய இது சர்வைக்கல்ல ஃபுல்லாக கொடுக்குறோம். இந்த சர்வைக்கல்ல ஃபுல்லாக கொடுக்கும்போது முதுகு பகுதியில் உள்ள ஸ்பைனல் கார்டு வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த ஸ்பைனல் கார்டில் தான் அதிகமான நரம்பு இணைப்புகள், பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய் இணைப்புகள் அதிகமாக இருக்கு. இது அழுத்த நிலை ஏற்படும் போது எந்த பகுதியில் அழுத்தம் ஏற்படுகிறதோ அதனுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால வந்து இதை கொடுக்க கொடுக்க இந்த ஸ்பைனல் கார்டு வந்து நல்ல ஃபிளெக்சிபிள் பொசிஷனை கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். தசை மண்டலங்கள்லாம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கு இந்த ஸ்பைனல் கார்டு உதவும். ஆக இதையெல்லாம் நம்ம கொடுத்து டயக்னோசிஸ் பண்ணி ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு அறிஞ்சு அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற பாயிண்ட்ல கொடுக்கும் போது அந்த பிரச்சனை வந்து இயற்கை சார்ந்த முறையில் வந்து நமக்கு ரிலீஃப் கிடைக்குது. இது பேர் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய பயிற்சியும் இருக்கு. நம்ம சிகிச்சை முறையும் இதில் பயன்படுத்தலாம். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதும் பயிற்சி எடுப்பதற்கு அணுகவும் 30 ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நம்ம சென்னை அண்ணா நகர்ல Renga acupuncture foot reflexology treatment centre கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து நோய்களுக்குமே அக்குபஞ்சர் முறையிலையும் இந்த கால் பாத சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இதுல வந்து மருந்து கிடையாது, சைடு எஃபெக்ட் கிடையாது. ஒவ்வொருவருக்கு பாதிப்புகளுக்கு தகுந்தாற் போல அந்த புள்ளியை தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட நாள் அவர்கள் இந்த சிகிச்சை முறையை தொடர்ந்து எடுத்து வருவதன் மூலம் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கும் வலிகளிலிருந்து குணப்படுத்துவதற்கும் நம்ம சிஸ்டம் பயன்படும். அதனால இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்தை திருப்ப முடியாம, அதாவது lumbar, lower back pain, disc collapse, disc bulging, sciatica problem, இதுக்கெல்லாம் வந்து நல்ல தீர்வு நம்ம இதில் கிடைக்குது. அதே போல் மைக்ரீன், ஒற்றை தலைவலி, மைக்ரீனு, அதுக்கப்புறம் ஐ ப்ராப்ளங்கள், அதுக்கப்புறம் இந்த muscular pain, leg pain, knee pain, அதே மாதிரி shoulder pain, frozen shoulder, பெரிய ஆர்த்ரைட்டிஸ், இப்படிப்பட்ட உடல் சார்ந்த ஜாயிண்ட் பெயின்களுக்கும் நல்ல தீர்வு நமக்கு இருக்கு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கும் அற்புதமாக ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுது. உயர் ரத்தத்தை கட்டுப்படுத்த பயன்படுது. தைராய்டுக்கு அற்புதமாக பயன்படுது. பக்கவாதங்கள், இப்படி பல்வேறு நோய்களுக்கு, பெண்களுக்கு மென்சுவல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கிய இன்மை, இது போலக்கெல்லாம் நல்ல 100% ரிசல்ட் இருக்கு. அதனால இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான இந்த கால் பாத சிகிச்சையை அனைவரும் எடுத்து பயன்பெறலாம். சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் 30 ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.